அப்போது குஷ்பு என்கிற நடிகைக்கு ஒரு கோவில் கட்டியிருந்தார்கள். பல்வேறு விஷயங்களை பற்றி எதிர்த்து அறிக்கை விடுகிற அந்த அம்மையார் கோவில் கட்டியதை பற்றி எந்த அறிக்கையும் விடவே இல்லை, பேசாமல் இருந்து விட்டார். ஏதோ அதற்கு தான் தகுதி என்கிற மாதிரி, அல்லது அவர் கவனத்திற்கு அது போகவில்லையா என்று தெரியவில்லை. அந்த காலகட்டத்தில் தான் சின்ன குத்தூசிக்கு அந்த பாராட்டு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் நான் சொன்னேன், சகோதரி குஷ்பு அவர்களுக்கு கோயில் கட்டியிருக்கிறார்கள், அந்த தருணத்தில் இந்த கூட்டம் கூடியிருக்கிறது, அவருக்கு கோயில் கட்டியதை பற்றி எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் உண்மையிலேயே ஒரு மனிதருக்கு கோயில் கட்ட வேண்டும் என்றால் பொதுவாக நான் மனிதர்களுக்கு கோவில் கட்டுவதையே ஏற்பதில்லை. மகாத்மா காந்திக்கு கட்டப்பட்ட கோயிலை கூட நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. கோவில் கட்டி புண்ணியம் இல்லை, அவர்கள் சொன்னதை பின்பற்ற வேண்டும் என்றெல்லாம் இருந்தாலும் கூட மனிதர்களுக்கு கோவில் கட்டலாம் என்கிற ஒரு உணர்வு என்றாவது எனக்கு எழுந்தால் சின்ன குத்தூசி என்கிற நாத்திகருக்கு நான் கோவில் கட்டுவேன் என்று நான் சொன்னேன். அது vallikannan அந்த பேச்சை யாரோ போய் அவரிடம் சொல்லியிருக்கிறார்கள். என்னை அழைத்து அவர் சொன்னார், உண்மைதானே, உலகத்திற்கு கடவுள் பக்தி நிறைந்தவர்கள் கடவுள் பக்தி இல்லாதவர்கள் என்ற பிரச்சனை எதுவும் கிடையாது. நல்லவர்களாக நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும், பக்தி இருந்தாலும் சரி பக்தி இல்லாவிட்டாலும் சரி என்று அவர் சொன்னார். நானும் அவரும் விவாதித்த போது நான் ஒரு விஷயத்தை சொன்னேன். நம்முடைய ஆன்மீகம் தனிமனித ஒழுக்கத்தை வலியுறுத்துகிறது. ஐயப்பன் கோயிலுக்கு செல்கிறவர்கள் மாலை போட்டுக் கொண்டிருக்கிற அந்த ஒரு மண்டல காலத்தில் தண்ணி அடிக்க மாட்டார்கள், தம் அடிக்க மாட்டார்கள். உண்மையான ஐயப்ப பக்தர்கள் அப்படி இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய ஆன்மீகம் சமூக ஒழுக்கத்தை வலியுறுத்தவில்லை. ஐயப்ப பக்தர்கள் விரதம் போட்டுக்கொண்டு இனிமேல் நான் லஞ்சம் வாங்க மாட்டேன் என்று சபதம் செய்வதில்லை. இந்த விஷயத்தை ஆன்மீகம் கண்டுகொள்வதில்லை. அப்படி நம்முடைய ஆன்மீகம் மோசமான திசையில் வந்திருக்கிறது என்று நாங்கள் எல்லாம் அவரை போய் பார்ப்பதற்காக போனோம். அவருடைய குடும்பம், அண்ணி அவர்களெல்லாம் அங்கு இருந்தார்கள். வல்லிக்கண்ணனிடம் கையில் சில ஆப்பிள் போன்ற பழங்களை வைத்திருந்தேன். அதையெல்லாம் கொடுத்துவிட்டு எல்லாம் குணமாகிவிடும் என்று நான் அவரிடம் ஒரு ஆறுதல் சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாளைக்கே வீட்டுக்கு வந்துடுவேன் என்றார் அவர். அவர் வீடு என்று சொன்னது எந்த வீடு என்று அப்போது எனக்கு உரைக்கவில்லை. அன்று இரவு அவர் வீடு பேர் அடைந்து விட்டார். அந்த தகவல் வந்ததும் மறுநாள் வல்லிக்கண்ணனுடைய அந்த இல்லத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நான் போயிருந்தேன். அதில் ஆச்சரியம் என்னவென்றால், அந்த பகுதியில் இருந்த மக்கள் எல்லாம் vallikannan அவ்வளவு பெரிய நபர் என்பதை அப்போதுதான் புரிந்து கொண்டார்கள். ஒரு எழுத்தாளரை பற்றி பரவலாக எதுவும் தெரியாது. தூய எழுத்தாளருடைய சடலம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. ஏராளமான பிரமுகர்கள் கூடியிருந்தார்கள்.
எண்ணற்ற பொதுமக்கள் அன்று அவருடைய மதிப்பை தெரிந்து கூடியிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு பெரியவர், பட் இவரும் போய்விட்டாரே, என்னுடைய தனி வாழ்க்கையில் மனைவி எனக்கு கை கொடுத்து உதவியாக இருந்திருக்கலாம், பொது வாழ்க்கையில் இவரைத்தானே நான் நம்பியிருந்தேன், என்னால் தாங்க முடியவில்லை வந்துவிட்டேன் என்று சொன்னவர் பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன். அது மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அப்படி vallikannan ஏராளமான பேருடைய மனதை தன்னுடைய எழுத்தால் மட்டுமல்ல, அதை விட கூடுதலாக தன்னுடைய பண்பால் கவர்ந்திருந்தார். அது வல்லிக்கண்ணனுடைய பெரிய பெருமை. இன்றைக்கு நம்முடைய நாட்டில் உலகத்தில் நிறைய பார்க்கிறோம், நிறைய விஞ்ஞானிகள், நிறைய இசைக்கலைஞர்கள், நிறைய எழுத்தாளர்கள், நிறைய பேச்சாளர்கள், எத்தனையோ பேரை பார்க்கிறோம். ஆனால் உலகின் முன்னேற்றத்திற்கு எழுத்தாளர்களோ பேச்சாளர்களோ கலைஞர்களோ இவர்களெல்லாம் தேவையில்லை. இவர்களெல்லாம் தேவைதான். ஆனால் அதைவிட முக்கியமாக மனிதர், இந்த மதத்தை சார்ந்தவன், இந்த இனத்தை சார்ந்தவன், இந்த ஜாதியை சார்ந்தவன் என்று பார்க்கிற போக்கெல்லாம் இந்த எழுத்தாளர்களிடையே வந்துவிட்டது. பகுதி பகுதியாக குழு குழுவாக இருப்பதையெல்லாம் பார்க்கிறோம். வல்லிக்கண்ணனுடைய பண்புகள் எல்லோராலும் பின்பற்றப்படுவதற்காக காத்திருக்கின்றன. முக்கியமாக எழுத்தாளர்கள் வல்லிக்கண்ணனுடைய பண்பை பின்பற்ற வேண்டும். அடக்கம், நேர்மை, தூய்மை, தனிமனித ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கம் என்று இவை அனைத்தும் இணைந்த வடிவமாக திகழ்ந்த வல்லிக்கண்ணனை நாம் பின்பற்றினால் தனிமனித வாழ்விலும் நாம் மேலோங்கலாம், இலக்கிய வாழ்விலும் மேலோங்கலாம் என்று சொல்லி இது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு என்று கருதுகிறேன். கூட்டம் குறைவாக இருந்தாலும் மிக முக்கியமான நண்பர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறீர்கள், சகோதரிகள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள்.
எங்களுக்கு நிறைவா இருக்கு, எங்களுக்கு நிறைவா இருக்கு. இது என்ன முதல் கூட்டம்.
ஒரு குட்டி நட்சத்திரம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தது பற்றி அந்த குட்டி நட்சத்திரத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை பாராட்டுகிறேன். இது ஒரு
vallikannan ஐயா அவர்களுடன் நான் பதினைந்து ஆண்டுகள் பழகி இருக்கின்றேன். எனக்கு அவர் முன்னூற்றி ஐம்பது கடிதங்கள் எழுதியிருக்கின்றார். இருநூற்றி இருபது சிற்றிதழ்களில் எழுத வைத்த பெருமை அவரையே சாரும்.
அவர்
அவர் வீட்டில் நான் கட்டட தொழிலாளியாக இருந்தபோது இவர் எழுத்தாளர் என்று அறியாமலே அவர் வீட்டில் நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். நீங்கள் கவிஞரா என்று என்னை கேட்டபோது, ஆம், நான் கவிதை எழுதுவேன் என்று சொன்ன அந்த நாளில் இருந்து என்னை மேலும் ஊக்கப்படுத்தி இருநூற்றி இருபது சிற்றிதழ்களில் எழுத வைத்த பெருமை vallikannan ஐயா அவர்களே சாரும். அப்படிப்பட்ட அவருடைய பெருமையை நான் வெளிப்படுத்துவதற்கு அரசு விருதோ பரிசுகளோ அவருடைய நினைவையோ கொண்டாடும் வகையில் எதுவுமே நடக்கவில்லை என்பது என்னுடைய ஆதங்கம்.
அவருக்கு sahithya academy பரிசு கிடைத்ததே பெரிய விஷயம். தீபம் நா பார்த்தசாரதி போன்றோர் அந்த குழுவில் இருந்ததால் அது அவருக்கு கொடுக்கப்பட்டது. தன்னைத்தானே முன்னிலைப்படுத்திக் கொள்வதோ அல்லது தன்னை பற்றி பிறரை விட்டு கடிதங்கள் எழுதி பாராட்ட சொல்வதோ இது போன்ற தந்திரங்கள் எல்லாம் அவருக்கு தெரியாது. எங்களுடைய தினமணி கதை பத்திரிகையில் நான் பணிபுரிந்த போது முத்துக்குமரன் எல்லாம் அப்போது இருந்தார். ஒரு ஆவிக்கதை எழுத்தாளர், ஒரு பெண்மணி, அவர் ஒரு ஆவிக்கதைகள் எழுதி அனுப்பினார். தொடர்ந்து ஐந்தாறு ஆவிக்கதைகள் எழுத வேண்டும் என்று விரும்பினார். கதைகள் நன்றாக இருந்தன. அது பத்திரிகையில் பல வாசகர்களுக்கு பிடிக்கும் என்பதால் ஒரு ஐந்தாறு கதைகளை தொடர்ச்சியாக போடலாம். பொழுது தினமணி கதைகள் ஐந்து கதைகள் தொடர்ந்து போடுகிற மரபெல்லாம் இருந்தது. அவரிடம் கதை கேட்டேன். முதல் கதை வந்தது.
பாராட்டி நிறைய கடிதங்கள் வந்தன. எல்லா கடிதங்களும் ஒரே கையெழுத்தில் இருந்தன. எழுத்து கதை எழுதியவருடையது. எனவே எனக்கு புரிந்துவிட்டது. அவர் ஒவ்வொரு முறையும் யாராவது கடிதங்கள் வந்ததா, ஏதாவது கடிதங்கள் வந்ததா என்று கேட்டுக்கொண்டிருந்தார். ஏனென்றால் அது அவரே எழுதியது என்பதால் நான் பிரசுரிக்கவில்லை. ஒரு முறை அவர் கேட்டபோது நான் சொன்னேன், நல்லதம்மா, பல கடிதங்கள் வருகின்றன, உங்களுடைய கதைகள் ஆவி கதைகள் என்பதால் ஏதோ ஒரு ஆவி அந்த கதைகளை படித்து உங்கள் கையெழுத்திலேயே எழுதுகிறதம்மா என்று சொன்னேன். மன்னிக்கவும் என்று சொல்லி தொலைபேசியை வைத்து விட்டார். இப்படியெல்லாம் இயங்குகிறார்கள். ஒரு பிரமுகர் வானொலியில் கவிதையை வாசிக்க வாய்ப்பு கேட்டார். இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அவருடைய கவிதையை பதிவு செய்தார்கள். அப்போதெல்லாம் சென்னை வானொலி குறிப்பிட்ட இடங்களில் தான் எடுக்கும். ஆனால் ஒலிபரப்பாகிற தினத்தில் இவர் கன்னியாகுமரி போக வேண்டியிருந்தது. கையில் பத்து பதினைந்து அஞ்சல் அட்டைகளை வாங்கி கொண்டார். நிறைய அந்த கவிதைகளை பாராட்டி எழுதி கொண்டார். அங்கங்கே எந்தெந்த ஊரில் வண்டி நின்றதோ அந்த ஊர் பெயரை மேலே எழுதி அங்கே தபால் பெட்டியில் போட்டு விட்டார். அந்த கடிதங்கள் எல்லாம் நிலையத்திற்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டும். இவர் வந்தபோது அந்த ஒலிபரப்பு முடிவடைந்திருந்தது. அந்த நிகழ்ச்சி அமைப்பாளரை போய் பார்த்தார். என்னுடைய இது மிக சிறப்பாக இருந்தது என்று நிறைய பேர் தொலைபேசியில் பாராட்டினார்கள். ஆனால் எனக்கு தான் அதை கேட்க கொடுத்து வைக்கவில்லை. ஏதாவது கடிதங்கள் வந்ததா என்று கேட்டார். அது நிறைய கடிதங்கள் வந்தன, அமருங்கள் என்று சொல்லி ஒரு காப்பி வாங்கி கொடுத்த பிறகு அந்த நிகழ்ச்சி அமைப்பாளர் சொன்னார், ஒரே ஒரு சின்ன விஷயம்தான், ஒரு அமைச்சர் பேச வேண்டியிருந்ததால் அந்த ஒலிபரப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது, அடுத்த வாரம் ஒலிபரப்பாக நீங்கள் கேட்கலாம் என்று அவர் சொன்னார். இப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் மத்தியில் வல்லிக்கண்ணனை போன்றவர்கள் நேரில் பாராட்டினால் கூட புறந்தள்ளி விடுவார்கள். ஒரு பாராட்டை ரசித்து கேட்பது மாதிரிலாம் கேட்க மாட்டார்கள். அவர் ஒரு யோகம் போல அதை செய்தார். எழுத்து அவருக்கு பிடித்தது. எழுத்தை ஒரு யோகம் போல அவர் பயின்றார். உயர்ந்த மனிதராக வாழ்ந்தார், சான்றோராக வாழ்ந்தார். பொருளாதார வளம் அவருக்கு இல்லை, அதை பற்றி அவர் கவலைப்படவும் இல்லை. அமைதியாக வாழ்ந்து தன் வாழ்க்கையை நிறைவு செய்தார் என்பதுதான் அவருடைய பெரிய பெருமை. நண்பர், உங்க பேர் சொல்லுங்க. சந்திரசேகரன். அடடே, நான் பார்த்திருக்கிறேன். ஓ, அவரை போன்றவர்கள் ஏராளமான பேர் தமிழகமெங்கும் இருக்கிறார்கள், கிராமங்களிலெல்லாம் இருக்கிறார்கள். அது வல்லிக்கண்ணனுடைய பெரிய பெருமை. மிக அருமையான ஒரு வாய்ப்பு என்று கருதுகிறேன். என்னுடைய நண்பர்கள் முத்துக்குமரன், சிதம்பரம் நடராஜன் அவர்கள் எல்லாம் வந்திருக்கிற இந்த அவையில், தொடுவா முனுசாமி உட்பட பத்திரிகை துறை சார்ந்த பலர் வந்திருக்கிற இந்த அவையில் உங்களைப் போல் ஆர்வமாக கேட்கிற சகோதர சகோதரிகள், குழந்தைகள் நிறைந்திருக்கிற இந்த அவையில் பேச கிடைத்த வாய்ப்பை ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி.
நம்முடைய நண்பர்களே, பெரியோர்களே, நம்முடைய ஐயா thiruppur krishnan அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தனக்கே உரித்தான கருத்துக்களை நலிந்த தோட்டம் நம்முடைய பெரியவர் vallikannan, மென்மையான குரலுக்கு சொந்தக்காரர், அதிர்வே இல்லாத அனிச்சமலராவது கொஞ்சம் இருக்கும், அதை விட மென்மையானவர் ஐயா vallikannan அவருடைய புகழை இங்கே பரப்பியமைக்கு அடிப்படை காரணமானவர் நம்முடைய சிகரம் செந்தில்நாதன் அவர்கள் என்பதை கோடிட்டு காண்பித்து இந்த இலக்கிய வட்டத்திலே வந்து பேசியிருக்கிறார்கள். இந்த மழையிலும் நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் மனிதநேயமும் சமுதாய மறுமலர்ச்சிக்கு தேவையான நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிற இடம்தான் இந்த ilakkiya vattam என்பதை உலகறிந்த உண்மை. அது நம்முடைய உவமைக் கவிஞர் சுரதா அவர்கள் தான் இந்த இலக்கிய வட்டத்தை தோற்றுவித்தார் என்கிற கதைகளெல்லாம் இருக்கிறது. அவர் யாரை பார்த்தாலும் அது தனக்கே உரித்தான முறையில் கேட்பார். ஆனால் ஐயா thiruppur krishnan அவர்களை பார்த்த போது பேருந்திலே ஏறுகிற போது பயணச்சீட்டு வாங்கி கொண்டார் வந்தார் மகிழ்ச்சி என்பார். நான் கூட அவரை அவரிடம் தினமும் சண்டை போடுவேன். பேருந்திலே வருகிற போது நான் பேருந்திலே ஏறுகிற போதே பயணச்சீட்டை வாங்கி விடுவேன். போடா, நீ தான் உங்ககிட்ட தான் பேச மாட்டேன்னு சொன்ன இல்லை, நீ ஏன்டா என்கிட்ட எனக்கு சீட்டு வாங்கின? இங்க இந்த இடத்துல தான் கலைஞர் நகரில் தான் குடியிருந்தாரு. வந்து பேருந்து போடவே வந்து, ஐயா நீங்க நான் வீட்டாண்ட வரேன், வானாடா நான் போறேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஏன்னா புறத்தே அயலார் கொண்ட சொற்களை சொல்லுதல் அகத்தே அன்பு கொண்டவரின் இயல்பு என்பதற்கு ஏற்ப இந்த இலக்கிய வட்டத்தில் நீங்கள் எல்லாம் வந்து பெருமைப்படுத்தி வைக்க இந்த மழையும் கொடாதவனை கோவென்றும் காவென்றும் கூறாவிடில் இடாதோ நமக்கு இவ்விடி என்றார். மடுவை மழையாக்கி கதையிட்டு சொல்லுவதுதான் மானுட பரப்பு என்றார். ஆனால் இந்த மழை வந்தது இருக்கிறதுனால் நாங்கள் சிரமப்பட்டு இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் என்பதனால் நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யல பெய்யும் மழை போல vallikannan அவருடைய நிகழ்வு இங்கே நடைபெற வேண்டும் என்பதற்காக இயற்கை கொஞ்சம் நேரம் நிறுத்தி வைத்து அவருடைய புகழுக்கு பெருமை சேர்த்தது என்று கூறி உங்கள் அனைவரும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.